BSNL SIM use பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த அதிரடியான ஆஃபர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 50 ரூபாய்க்கு 10க்கும் மேற்பட்ட ரீசார்ஜ் திட்டங்களை BSNL தவிர யாராலையுமே கொடுக்க முடியாது. அவ்வளோ ரீசார்ஜ் திட்டங்கள் இருக்குது. 10 ரூபாயில, 11 ரூபாயில, 14 ரூபாயிலன்னு நிறைய ரீசார்ஜ் திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதோடைய பெனிஃபிட்ஸ் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றியுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். BSNL இந்த 10 ரூபாய் ரீசார்ஜ் வந்து பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு எந்த ஒரு டாக் டைம் வந்து எதுவுமே ஃபிக்ஸ் ஆகாமல் உங்களுக்கு வந்து கால்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும், உங்களால் வந்து கால் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து இவ்வளோ காலம் வரல தான் அப்படின்றது வந்து கிடையாது, ஆனால் குறைந்த அழைப்புகள் மட்டும்தான் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எந்த ஒரு காலமும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ஆனால் ஒரு நாளைக்கு இவ்வளோ இல்லை இவ்வளோ காலங்களில் இத்தனை லிமிட் தான், ஒரு அதாவது இந்த 10 ரூபாய்க்கு 15 கால்ஸ் தான், அந்த மாதிரியான ஒரு லிமிட்டடோட தான் இது இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் அழைப்பு மட்டும் மேற்கொள்ளணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த 10 ரூபாய் ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா BSNL mostly வந்து ஒரு செகண்ட் சிம்மாவும் வச்சுருக்காங்க, நிறைய பேர் வந்துட்டு இது ஒரு எமர்ஜென்சி சிம்மாவும் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்போவுமே ஆக்டிவேட்டில் இருக்கணும், இல்லை இதுக்கு டேட்டா தேவை கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ரீசார்ஜ் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 50 ரூபாய்க்குள்ள நிறைய ரீசார்ஜ் திட்டங்கள் இருக்கு, அதை பற்றியும் இதில் பார்க்கலாம். அடுத்ததா 14 ரூபாய்க்கான ரீசார்ஜ் திட்டம் தான். இது சர்வதேச ரோமிங் வசதியை வந்து கொடுக்குது. நீங்கள் 14 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றீங்க அப்படின்ற பட்சத்தில் 28 நாட்கள் வரலுமே இதோடைய பிளான் வேலிடிட்டி இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு டேட்டா எதுவும் கிடையாது. நீங்கள் வெளிநாட்டில் வந்து BSNL sim use பண்ணி நீங்கள் பேசிக்கலாம் அப்படின்றதையும் இதில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியது 15 ரூபாய்க்கான ரீசார்ஜ் திட்டம் தான். இது ஒரு குறுகிய பயணங்களுக்காக நீங்கள் வெளிநாடுகள் போறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ இது சர்வதேச ரோமிங் வசதியை வந்து கொடுக்குது. இது 3 நாட்கள் வரலுமே வந்துட்டு அவைலபிளாக இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக எனக்கு டேட்டா மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 16 ரூபாயில வந்து இந்த ரீசார்ஜ் திட்டம் வந்து ஒரு நாளைக்கு 2 GB data வரலும் கொடுக்குறாங்க. அதாவது இந்த 16 ரூபாய்ன்றது ஒரு நாள் பிளான் வேலிடிட்டியாகவும் இருக்கு. உங்களுக்கு 2 GB வரலுமே இதில் கொடுக்குறாங்க. இதுவே மற்ற ரீசார்ஜ் திட்டங்கள்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் 1 GB, 1.5 GB, 2 GB எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஹையாக தான் வந்து அதோடைய காஸ்ட் அப்படின்றது இருக்கும். ஆனால் இது வந்து 16 ரூபாய் நீங்கள் செலுத்துறது மூலிமா 2 GB வரலுமே டேட்டா வந்துட்டு அதிவேகமாக கிடைக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. 23 ரூபாயில 30 நாட்களுக்கு ரோமிங் சேவையும் வந்து ரோமிங் வசதியும் வந்து இது கிடைக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நான் முன்னாடி சொன்ன மாதிரி கால் டேட்டா எதுவுமே கிடையாம கால்ஸ்க்காக மட்டும் யூஸ் பண்றவங்க அவங்களுக்காகவும் இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கு. 31 ரூபாயில 30 நாட்களுக்கான சர்வதேச ரோமிங் வசதியும் வந்து இதுல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் ஒவ்வொரு காலங்களில் வந்து இது இருக்கு அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 31 ரூபாயில 31 நாட்கள் வரலுமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இதே மாதிரி தான் இந்த ரோமிங் வசதிக்காக 36, 37 வரலுமே உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ரீசார்ஜ் திட்டங்களும் வந்து இதுல இருக்கு. ஒரு சில யூசர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சிம்மை வந்து நம்ம ஆக்டிவேட்டாக வச்சுக்கிட்டா மட்டும் போதும், அதுக்கு ஏதாவது ரீசார்ஜ் திட்டங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. 45 ரூபாயில் இந்த ரீசார்ஜ் திட்டம் வந்து இருக்குது. இது வந்து உங்களுடைய சிம்மை கிட்டத்தட்ட 28 நாட்கள் வரலுமே சிம்மை ஆக்டிவேட்டாக வச்சுக்கிறதுக்காக இந்த ஒரு ரீசார்ஜ் திட்டம் அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக 49 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய இந்த ரீசார்ஜ் திட்டம் தான். அதாவது உங்களுக்கு 10 GB வரலுமே இது கொடுப்பாங்க. ஒரு மாதம் வரலுமே இந்த 10 GB அப்படின்றது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு குறைந்த அளவில் டேட்டா இருந்தால் மட்டும் போதும், எனக்கு அதிகமாக யூசேஜ் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரீசார்ஜ் திட்டங்களை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 ரூபாயில ஸ்டார்ட் ஆகி 50 ரூபாய்க்குள்ளேயே நிறைய ரீசார்ஜ் திட்டங்களை BSNL மட்டும்தான் வந்து கொடுக்க முடியும் அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. அதுவும் ஒரு நாளைக்கு டேட்டா பேக் வேணும் அப்படின்னா கூட ஒரு 16 ரூபாயிலேயே முடியக்கூடிய அளவிற்கு ரொம்ப ரொம்ப கம்மியான காஸ்டில் ரீசார்ஜ் திட்டங்கள் வந்து இருக்கிறது வந்து இங்கே பார்க்க முடியுது. இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய ரீசார்ஜ் திட்டங்கள் வந்து அதுவும் குறைந்த மலிவான விலையில BSNL அவைலபிளாக இருந்துகிட்டே தான் இருக்கு. இதை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது நீங்கள் BSNL சிம்மாக இருக்கீங்க அப்படின்னா எந்த ஆப்பில் போயிட்டும் வந்துட்டு நீங்கள் அந்த ரீசார்ஜுக்கான அந்த பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் BSNL recharge பிளான்ஸ்லாம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரீசார்ஜ் திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்ஸோட வரும். நீங்கள் அதுலேயுமே வந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.